ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாப்பா ரெண்டு பேர்த்துக்குமே உளுந்தங்கஞ்சி தாங்க வைக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி சாமி கும்பிட்டு வந்தாச்சுங்க. இன்றைக்கி பிரதோஷங்கனால இப்போ உளுந்து வந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டுங்க. கொஞ்சம் தேங்காய் போட்டு 2 ஏலக்காய் போட்டுருக்கேங்க. நல்லா நைஸாக அரைச்சிட்டு இப்போ அடுப்பை வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம உளுந்தை வந்து அதே பாத்திரம் காய்ச்சுற பாத்திரத்துலேயே உளுந்து பேஸ்ட்டும் தண்ணி ஊற்றி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கெட்டியாக இல்லாமல் கொஞ்சம் தண்ணியாகவே கரைச்சிக்கலாங்க. இப்போ அடுப்பு பற்ற வச்சதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு நுர கட்டினதுக்கப்புறமா நம்ம வெல்லம் போட்டு வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறம் லைட்டாக கொஞ்சம் சிட்டிகை உப்பு போட்டு கழுவி விட்டு லைட்டாக மட்டும் மூடி வச்சுக்கலாங்க. ஃபுல்லாக மூடி வச்சோம்னா திரிஞ்சு போயிடுங்க. இப்போ இந்தளவுக்கு மூடி வச்சாலும் போதுங்க. இப்போ வெல்லமும் நான் இந்த மாதிரி டப்பாவில் போட்டு இடித்து வச்சுக்குவேங்க. தீந்துருச்சா மறுக்காவும் நம்ம இடித்து போட்டு வச்சுக்கலாங்க. வாரத்தில் 2 நாள் பாப்பா 2 பேர்த்துக்குமே செஞ்சு கொடுத்துருவேன். போன வாரம் 5 நாள் லீவ் இருந்துமே செஞ்சு கொடுக்க முடியல. அவங்க கோயிலுக்கு போய் அவங்க பெரியம்மா வீட்டுக்கு அங்கே இங்கேயும் போயிட்டதுனால செய்ய முடியலைங்க. அதனால் பாப்பா 2 பேர்த்துக்கும் இன்றைக்கி செஞ்சு கொடுத்துட்ருக்கேங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சதா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.